வணக்கம். செல்வகுமாரின் விவசாயிகளின் பொதுமக்களின் வானிலை தொடர்பான வினாக்களுக்கான விடை அளிக்கும் விரிவான அறிக்கை. 2025 மே 15 வியாழக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். நேற்று வந்திருக்க கேள்வி எல்லாம் பார்த்தீங்கன்னா வித்தியாசமாக இருந்துச்சு. அதாவது இன்னும் எங்களுக்கு மழை பெய்யவில்லை, எப்பொழுது பொழியும்? அடுத்தது காற்று நிற்கும் என்றீர்கள், காற்று இருக்கிறது. அடுத்தபடியா இடிமின்னல் எப்பொழுது குறையும்? காற்று பகுதிக்கு எப்பொழுது மழை? உப்பார் அணைக்கட்டு பகுதிகளுக்கு மழை பொழியுமா? உளுந்துக்கு நீர் பாய்ச்சவில்லை, இன்றாவது மழை பொழியுமா? அதே போல பல்வேறு, அதாவது பருத்தி நீர் பாய்ச்சவில்லை, மழை பொழியுமா என்று பல்வேறு வினாக்கள். அறுவடை, சாலை பணிகள், அதுக்கும் நிறைய வினாக்கள். இடைவெளி கிடைக்குமா? இதெல்லாம் நிறைய கேள்வி. இப்போ விரிவான அறிக்கை வானிலையோட அமைப்போடு பார்த்து கேட்டால் தான் உங்களுக்கு புரியும், நல்லா புரிஞ்சுக்குங்க. தமிழ்நாட்டின் கரையை ஒட்டி தென்மேற்கு வங்கக்கடலோட கீழடுக்குல சுழற்சி உருவாகியிருக்கு. இந்த கீழடுக்கு சுழற்சி மெல்ல வடக்கு நோக்கி நகர்ந்து வரக்கூடிய 18, 19, 20ஆம் தேதி ஆந்திர கரையை நெருங்கி அப்படியே வளிமண்டலத்தில் ஆந்திர நிலப்பகுதிக்கு போக போகுது. இது ஒரு பெரிய சிஸ்டம் இல்லை, சாதாரண சிஸ்டம் தான். ஆனால் இந்த சாதாரண சிஸ்டம் அந்தமான் கடற்பகுதியிலையும் ஒரு காற்று சுழற்சி உருவாகியிருக்கு. அது மிக மெல்ல தீவிரமடைஞ்சு மாத இறுதி நாளில் தான் அது ஒடிசா போகும். இந்த சிஸ்டம் அதுக்கு முன்னாடியே போயிடும். அடுத்து ரெண்டாவது சிஸ்டம் முதல்ல உருவானாலும் அந்த சிஸ்டம் அந்தமான் கடற்பகுதியிலேயே அந்தமானுக்கு தென்மேற்கு பருவமழையை கொடுத்து கொண்டே நீடித்து நின்ற மழைப்பொழிவை அங்கே கொடுத்துட்டு அங்கே இருந்து மிக மெல்ல தான் போகும். இந்த நேரத்தில் இலங்கைக்கும் தமிழ்நாட்டுக்கும் இடைப்பட்ட கடல் பகுதிகளில், அதாவது தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் உருவாகி இருக்கக்கூடிய இந்த கீழடுக்கு சுழற்சி தான் ஆந்திர பிரதேச கடையில் போய் கரை கடக்க போகுது. அது வந்து ஒரு பெரிய சிஸ்டம் இல்லை, காற்று சுழற்சி தான். இந்த சிஸ்டம் வடமேற்கு காற்றை தமிழ்நாட்டுக்குள்ளே கொண்டு வருது. வடமேற்கு காற்றுன்னா உயரழுத்த காற்று பாகிஸ்தானில் நுழைஞ்சு வரும்பொழுது அது குஜராத் மகாராஷ்டிரா வழியாக வெப்பமடைந்து மேலே எழும்பி மேலடுக்கில் தமிழ்நாட்டுக்குள் வரும்பொழுது கேரளா கர்நாடகா வழியாகவும் உயரழுத்த காற்று நுழையும். அந்த காற்று குளிர்காற்று, பாகிஸ்தான்லேருந்து வருவது வெப்ப நீராவி, ரெண்டும் சந்திப்பை ஏற்படுத்தி மழைப்பொழிவு ஏற்படுத்துகிறது. ரைட்.
இப்போ கிழக்கு காற்றும் கொஞ்சம் அளவாக தேர்க்கும் விதத்தில் வேகமாக வங்கக்கடலுக்கு ஓடாம தேக்கும் விதத்தில் ஒரு அமைப்பு தான் ஏற்பட போகுது. அதுவும் குளிர்விக்கும் அமைப்பு, காற்று சுழற்சி. அப்போ மூன்று பக்கமும் நிகழ்வுங்க. வடமேற்கிலிருந்து நீராவி, வங்கக்கடலோரம் குளிர்விக்கும் கீழடுக்கு சுழற்சி. அந்த கீழடுக்கு சுழற்சியிலையும் நீராவி இருக்கும். அது எங்கிருந்து வருதுன்னு பார்த்தீங்கன்னா நிலநடுக்கோட்டுக்கு தெற்கிருந்து வருகிறது. அதுலேயும் நீராவி இருக்கு. நீராவியுடன் கூடிய ஒரு குளிர்விக்கும் அமைப்புன்னு சொல்லலாம். அது வந்து ஒவ்வொரு லேயர்லையும் ஒவ்வொரு மாதிரியா இருக்கும் வெப்பம், நீராவி குளிர்விக்கும் அமைப்பெல்லாம். அடுத்தது மேற்கிலிருந்து வருது முற்றிலும் குளிர்விக்கும் அமைப்பு. தமிழ்நாட்டில் வெப்பத்தால் உயர்ந்து நேற்றைய மழைப்பொழிவில் இருக்கக்கூடிய ஈரப்பதமும் லேசாகி மேலெழும்பும். அதையும் ஒரு நீராவி கிடைக்கும். தரையில் இருக்கக்கூடிய நேற்றைக்கு பெய்த மழையில் இருக்கக்கூடிய நீராவி மேலெழுந்து முன்கூட்டிய மழைப்பிடிப்பை தொடுக்கும் இன்னைக்கு. அது முதல்ல புரிஞ்சுங்க, முன்கூட்டிய மழைப்பிடிப்பை தொடுக்கும். இவையெல்லாம் முதல்ல ஆங்காங்கே மழைப்பிடிப்பை தொடக்கம். அப்புறம் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் மழைப்பிடிப்பை தொடக்கம். அப்புறம் அப்படியே கிழக்கு நோக்கி வரும். இன்றைக்கும் டெல்டாவிற்கு கொடுக்கும், கூடுதலாக வடகடலோரம் சேர்த்து கொடுக்கும். ஆனால் இன்றைக்கு ஒதுக்குதல் இருக்கும், புரியுதுங்களா? அப்போ இன்றைக்கு நீங்கள் என்ன செய்யக்கூடாது, ஒதுக்கினாலும் கவலைப்படக்கூடாது. ஆலங்குடியில் புதுக்கோட்டைக்கு பெய்த மழை ஆலங்குடியில் பெய்யவில்லை என்றார்கள். ஆலங்குடியில் நேற்றைக்கு 4 சென்டிமீட்டர் பெய்து விட்டது. நம்பிக்கை வந்து விட்டது உங்களுக்கு. ஆகவே இப்படித்தான் ஒதுக்கி ஒதுக்கி பெய்யும் பொழுது உங்களுக்கும் ஒரு நாள் பொழியும். அந்த நாள் இருக்கிறது காத்திருக்கணும். ஆனால் இப்போ ரொம்ப நாள் எடுத்துக்காது, நாளையே பெய்ய போகிறது, நாளையே பெய்ய போகிறது. ஆகவே உங்களுக்கு பருத்திக்கு தண்ணி வேணுமா? நாளை வரை நாளை இன்றைக்கு பெய்யும், பெய்யலன்னா நாளை உறுதி, 100% உறுதி. நாளை எல்லாவற்றிற்குமே எல்லா மாவட்டங்களுக்குமே நாளை 100% உறுதி. நாளைக்கு ஒரு ஒரு இடங்களை ஒதுக்கி இருக்கா, கவலைப்படாதீங்க. சனி உறுதி, ஞாயிறு உறுதி, திங்கள் உறுதி. 4 நாள் கனமழை இருக்கு. வெள்ளி, சனி, ஞாயிறு, திங்கள் 4 நாள். குறிப்பாக டெல்டாவிற்கு, வடகடலோரத்திற்கே என்றால் உள் மாவட்டங்களுக்கு வெளுத்து வாங்கும் மழை இருக்கு. காற்று பகுதிக்கும் இருக்கு. காற்று பகுதியை பொறுத்த வரைக்கும் குறைவாக தான் இருக்கும். அதுவே பெரிய வரப்பிரசாதம். கண்டிப்பா நீங்கள் மகிழ்ச்சி பெறுவீர்கள் அந்த மழைக்கு. ஏன்னால் காற்று பகுதிக்கும் மழை இருக்கு. ஆக வரக்கூடிய 20ஆம் தேதிக்குள்ள உங்களுக்கு நல்ல மழைப்பொழிவு, நிறைய மழைப்பொழிவு கொடுத்து விடும். அதுக்கு மேலே என்ன ஆகும்? அதுக்கு மேலேயும் தொடரும். நான் சொல்றது கனமழை நாட்கள் வரக்கூடிய 16, 17, 18, 19, 20 கனமழை நாட்கள். காற்று பகுதிக்கும் மழை தரும் நாள். ரொம்ப மோசமான ஒரு உச்சபட்ச மழைக்கு ரொம்ப குறைவான மழைப்பொழிவு கொடுக்கும் இடம்னு பார்த்தீங்கன்னா ஆரல்வாய் மொழி காற்று பகுதி. அங்கதான் காற்று கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். அந்த இடத்துலையும் மழை இருக்கும்.
நம்பர் 1 இடம் கர்நாடக எல்லையோரம், அடுத்தது ஆந்திர எல்லையோரம், அடுத்தது கேரள எல்லையோரம், அடுத்தது அனைத்து மேற்கு வடமேற்கு மாவட்டங்கள், அடுத்தது அனைத்து உள் மாவட்டங்கள், அடுத்தது கடலோர மாவட்டங்களுக்கும் உள்ளே, அடுத்தது டெல்டா வடகடலோரம், அடுத்தது குறைவான மழை தென்கடலோரம். தென்கடலோரத்திலையும் ராதாபுரம் கடலோர பகுதி, தூத்துக்குடியோட தெற்கு கடலோர பகுதி, புரிஞ்சுங்க, அதுக்கும் உண்டு. இதுதான். அப்போ இதுல என்னென்ன கேள்விக்கு விடை கிடைச்சிருக்கோம்? எங்க ஊருக்கு எப்போ மழை? கரெக்டாக 16லேருந்து 20ஆம் தேதிக்குள்ள கனமழை இருக்கும் உங்களுக்கு. ஆனால் எப்போ பெய்யும் சார்? எல்லாமே மாலை தாங்க. மேற்கே மதியம், கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கிழக்கே மாலை. திண்டுக்கல், கரூர், திருச்சி இதெல்லாம், புதுக்கோட்டை, மதுரை எல்லாம் பார்த்தீங்கன்னா மாலை. அப்புறம் அதாவது பின் மாலை முன்னிரவு பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் உள்ள, அதாவது கடலோரத்துக்கு உள்ளே இருக்கக்கூடிய மாவட்டங்கள். அடுத்தது இரவு நள்ளிரவுன்னா அது டெல்டா மாவட்டங்கள், வடகடலோரம். இப்படி தான் இரவு நள்ளிரவு அதிகாலையில் கடலோரம், இரவு நள்ளிரவு அதிகாலை கடலோரம். மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களிலையும் இனிமேல் வரக்கூடிய நாட்களில் நள்ளிரவு அதிகாலையும் இரண்டாவது சுற்று மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்பு இருக்கு. கர்நாடக எல்லையோரமும் இரண்டாவதாக ஒரு மழை அதிகாலையில் கொடுக்க வாய்ப்பு இருக்கு. ஆகவே இப்படிப்பட்ட மழைப்பொழிவுகள் காலையில் மழை இருக்காது. இப்ப இருக்கக்கூடிய மேகமும் விலகிவிடும். ஆங்காங்கே டெல்டாவில் இருக்கக்கூடிய மேகம் விலகிடும். நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், அறுவடை விரைந்து முடிங்க, பூச்சி விரட்டி வேகமாடிங்க, உலர்த்துதலை சரியா பண்ணுங்கன்னு. இப்போ நிறைய பேர் கேட்டிருக்காங்க, எள் அறுவடை பண்ணலாமா? அடுத்த வாரத்தை நான் 10 நாள்ல நெல் அறுவடையே வருகிறது என்கிறார்கள். எள் அறுவடை பண்ணலாம், நல்லா புரிஞ்சுக்கணும். அதுக்கு தனியாக ஒரு அறிக்கை போடுறேன், இணைந்துருங்க. ஆக அதுக்கெல்லாம் எப்படி நீங்கள் பிளான் போட்டுக்கணும், எப்படி திட்டமிட்டுக்கணும் விரிவாக சொல்கிறேன். ஆகவே இதை பொறுத்த வரைக்கும் வினாக்களுக்கான விடை பகுதி இதில் எங்கள் மாவட்டத்துக்கு மழை பெய்யுமா? பெய்யும் சொல்லியாச்சு. காற்று எப்பொழுது நிற்கும்? காற்று வெயில் குறைஞ்சிருங்க. இன்றைக்கு இந்த பாளையங்கோட்டை மற்றும் வேலூர், இது சென்னை, இங்கே மட்டும்தான் வெயில் இருக்கும். அதுக்கும் மழை பெஞ்சிட்டுனா அங்கேயும் நாளை குறைஞ்சிரும் வெயில். வெள்ளி, சனி, ஞாயிறு, திங்களுக்கு அப்புறம் வெயிலே இருக்காதுங்க. முற்றிலுமா குளிர்ந்த தமிழ்நாடு படிப்படியாக குளிர போகிறது. இன்றைக்கு இருக்கிற வெயில் நாளை இருக்காது, நாளை இருக்கிற வெயில் நாளை மறுநாள் இருக்காது. இறுதி 10 நாள் அறவே இருக்காது வெயில். ஜில்லென்று காத்து, தென்மேற்கு காற்று, மேற்கு காற்று, ஆடி காற்று எல்லாம் வீச போகிறது தமிழ்நாட்டுக்கு. அருமையான ஒரு காலநிலையை கொடுக்க போகிறது மழையுடன் இணைத்து. அதை தான் நீங்க புரிஞ்சுக்கணும். வெயிலை பற்றி கவலைப்படாதீர், தூக்கி எறிந்திருங்கள். வெயில் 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 என்று நினைத்துக் கொண்டு அச்சப்பட வேண்டாம். வெயில் கிடையாது. புழுக்கம் வியர்வையும் இன்னும் கொஞ்ச நாள் அதுவும் விலகிடும். வெயில் இன்றைக்கு நாளைக்கு இருக்கும் இடத்துல கூட நாளை விலகிடும். புரியுதுங்களா? இதுவரைக்கும் மழை பெய்யாத இடத்துல தான் கொஞ்சம் வெயில் புழுக்கம் அதிகமாக இருக்கும். அதுவும் உக்கிரமாக இருக்கும். வியர்வை நேற்றைக்கு எங்கெல்லாம் வியர்வை கொட்டியதோ அங்கெல்லாம் மழைப்பொழிவு மாலை இரவிலே வந்து கொடுத்தது. இன்றைக்கு வேர்வை கொட்டிய இடத்துல நான் இன்றைக்கு மாலை இரவு வரும், நாளை எங்கும் குளிர்ந்து விடும். வரக்கூடிய நாட்கள் தினசரி மழைதான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். காற்றை பொறுத்த வரைக்கும் வெயில் குறைஞ்சிட்டுனா இந்த காற்று இருக்காது, தரைக்காற்று. வெயில் இருக்கிற வரைக்கும் தான். 2 நாள்ல அந்த தரைக்காற்றும் ஓடிவிடும். இடிமின்னல் இருந்துட்டே இருக்குங்க. ஏன்னா தூசு மாசை சுமந்து வரக்கூடிய வடமேற்கு காற்று, பாகிஸ்தான் பகுதியிலிருந்து, பாகிஸ்தான் எல்லையோர பகுதியிலிருந்து சுமந்து வரக்கூடிய வெப்ப நீராவி, அதில் இருக்கக்கூடிய தூசு மாசு அதிகமாக இருக்கும். மாநிலங்கள் கடந்து வருகிற காற்று நிறைய இருக்கும் தூசு, அதனால இடிமின்னல் இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். பொதுவாக குளிர் வெப்ப காற்றும் இணைஞ்சாலே இடிமின்னல் அதிகமாக இருக்கும். அதிகமான குளிர் அதிகமான வெப்பம் இரண்டு காற்றும் இணையும் பொழுது தூண்டல் அதிகமாக இருக்கும், இடிமின்னல். ஆகவே இடிமின்னல் என்பது இருந்து கொண்டு தான் இருக்கும். இதுதான். தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருங்கள், திட்டமிட்ட பணி செய்திருங்கள். நன்றி.